இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டேர் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக எனக்கே ரொம்ப நர்வஸாக இருக்குது, எப்படி பண்ண போகிறோம் ஒரு ஐடியாவே இல்லை. யூஸ்வலாக ஏதாவது பண்ண போனால் ஒரு ப்ரிப்ரேஷன் இருக்கும்ல, இது இல்லைனா இது பண்ணிக்கலாம், இது இல்லைனா அது பண்ணிக்கலாம்னு ஒரு பிளான் ஏலேருந்து plan Z, A B C D, small letter, large letter, big letter, cap letter, இந்த மாதிரி நிறைய பிளான்ஸ் வச்சுருப்பேன்.
சாமி சாமி பொறுமை பொறுமை.
ஆனால் இன்னைக்கு நான் எதுவுமே இல்லை.
பாத்தீங்களா?
ஏன்னா இன்னைக்கு டேர் அந்த மாதிரி என்னென்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
என்ன இருக்கும்?
வாங்க போகலாம். டேருக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கிறத விட்டு இதை என்ஜாய் பண்ணிட்டுருக்கீங்க. யோசிச்சு தான் இருக்கேன், எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கேன், கண்டுபிடிக்கிறேன். ஆனால் சீக்கிரம் எடுத்துருவாங்க, சாப்பிட்டா தான் எனக்கு மூளை வேலை செய்யும்.
Curry patta fish, chili garlic prawn,
கறியை பார்த்தா ஃபிஷ்ஷா? ஆ நல்லா இருக்கு. ஹீட்டாகவே இல்லை இன்னும்.
Eat all of it. So actually, barbecue starter same hundred percent ready. You have no charcoal.
இந்த அளவுக்கு நல்ல இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு யாருக்கிட்ட பேசணும்னு தெரியல பாத்தியா?
Thank you. என்ன சொன்னாரு? ஒன்றும் புரியல எனக்கு தெரியும் வயசு. அவர் என்ன சொன்னார்னா, ஆல்ரெடி குக் பண்ணி தான் எடுத்துட்டு வந்துருக்கோம், ஓவரா சூடாக இருந்தால் ஹார்ட் ஆகிடும், அப்புறம் எப்படி நீ சாப்பிடுவ அப்படி கேட்குறேன். கரெக்ட் தானே, நாங்கள் சாப்பிட வரலையே, நாங்கள் வேறு ஏதாச்சும் வேணும். இப்போ அச்சு ரிவீல் பண்ணுறேன் எதுக்காக அச்சு வந்தேன்னு சொல்லிட்டேன். டேக்கவே பண்ண முடியாது, இங்கேயே நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
அதாவது ஒரு அமௌண்ட் பே பண்ணணும், அந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் கொண்டு வந்து கொடுக்குறது, அதுக்கப்புறம் அங்கே லைனாக அடுக்கி வச்சிருப்பாங்க ஃபுல்லாக இருக்க ஃபுட்டில் எவ்வளோ வேணால் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம் கைஸ். பட் இதுக்கப்புறமா நம்ம வந்து இங்கே இருக்கிற ஃபுட்டை வந்து வெளில எடுத்து போகக்கூடாது. உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், எனக்கும் அதே டவுட் ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு. ஏன்னா இப்போ வந்து இந்த தட்டில் வந்து நம்மளுக்கு எதையோ ஒன்று சர்வ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து நம்ம காசு கொடுத்து தானே சாப்பிட்றோம். ஆனால் வந்து இது நம்ம ஃபுல்லாக சாப்பிடல, இவ்வளோ வச்சிருக்கோம் அப்படின்னா இதை நம்ம எடுத்துகிட்டு போயிடலாமா பார்சல்னு கேட்டால் அங்கே தான் இவங்க வைப்பாங்க செக்கு.
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
இவங்களே வந்து ஒரு ஜூஸ் கொடுத்துருவாங்க, ஸ்டார்டர்ஸ் கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் அங்கே நிறைய சாப்பாடு அடுக்கி வச்சிருப்பாங்க. அதுக்குள்ளேயே நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிடலாம், அவ்வளோதான். ஆனால் இதை தாண்டி இங்கேருந்து நம்ம வெளில எந்த ஃபுட் எடுத்துகிட்டு போகக்கூடாது. இப்போவே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன டேராக இருக்கும்ன்ட்டு. நீங்கள் நினைக்கிறது தான் இங்கே இருக்கிற ஃபுட்டை வந்து நம்ம வந்து வெளியே எடுத்துகிட்டு போக போகிறோம்.
கட்ரா கிளாப்ஸ்.
Special cheese potato.
அது என்னோட favourite. Thank you so much.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு.
Guys, இது அச்சோட பிளேட்டு, இது வந்து அவனோட பிளேட்டு. நான் இப்போ சொல்லிட்டு இந்த மாதிரி இவ்வளோ டஃப்பான டாஸ்க்கை யார் நம்மளுக்கு கொடுத்தாங்கன்னா நம்ம கிரியேட்டிவிட்டி டீம் தான். எப்படி மாட்டி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா கைஸ்? என்னென்ன ஃபுட்லாம் நான் சாப்பிட போகிறோம் எல்லாத்தையும் நான் வந்து ஒன்று ஒன்றாவது உஷார் பண்ணிட்டு வெளில எடுத்துகிட்டு போய் காட்டணும். எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட காட்ட போகிறேன். இதுதான் டேரே. ஆ ஓகே வைங்க. அண்ட் கைஸ் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்கிட்ட ஒரு கவர் கூட இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு கவர் உஷார் பண்ணிட்டு வரேன். இல்லை இவர்கிட்டே கேட்போம். பையா excuse me, you have some cover? Ah towel cover cover. No no tissues. I want some plastic bag, something like that. Plastic cover, something like that.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
Or a, a box. Ah please, please. You have a plastic box or a cover, something like that?
Any purpose?
Yeah, yeah.
I'll show you in live.
Thank you. ஆ இருக்கான், எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே அப்படின்னு சொல்றாரு. ஓ ஸ்வீட், என்ன பண்ண போறேனே தெரியாம அவங்களும் ரொம்ப ஸ்வீட்டாக நம்ம சொல்லும் போது நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் சாப்பிடவே கூடாதா?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
ஓகே, அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். கேமராமேன் மட்டும் ஜாலியாக இருப்பானே, டீமாக இருப்பான்.
A few inches later.
இல்லை கைஸ், உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுமா இல்லையா? கவரில் போட்டதுக்கப்புறம் உப்பு இல்லைன்னா அதனால தான் செக் பண்ணிவிட்டு நான் கவரை வாங்கி போட்டேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
நான் ஏமாத்துற பொண்ணு கிடையாது. அப்போ
Thank you thank you so much.
சரிங்க.
Chennai தான்.
சென்னை, நான் காரைக்கால்.
கார்கோ மேஜர் பார்ட் நாங்கள் தான் இது பண்ணுறோம்.
ஃப்ளைட்டில் வந்து பேசஞ்சர் போகிறது இருக்கு, கமர்ஷியலாக இருக்குல்ல, கமர்ஷியலும் ஷிப்பில்
என்ன கண்டென்ட்னா கவரில் போட்டு வெளில எடுத்துட்டு போகணும். செமையாக இருக்குல்ல?
பண்ணும்போது நான் என்கிட்ட ஒரே ஒரு சிக்னல் கொடுங்க, நானும் உங்களை ஒரு வீடியோ எடுக்கிறேன்.
ஏண்டா ஆ ஒரு கவர் கூட இல்லைங்க. அதான் கவர் கேட்டிருக்கேன், கவரே இல்லை.
கவர் எங்க இருக்கு? இருக்கா?
கவர் எடுத்துட்டு வரக்கூடாது, இங்கேயே எல்லாத்தையும் உசாத்துங்க.
எனக்கு புரியுது, மாறுது. ஆனா எனக்கு புரியுது.
இல்லைங்க.
பின்றால நிறைய போடுறான்டா.
எஸ் கைஸ், நம்ம வந்து coming back to the dare. ஆ வந்துட்டார். பாட்டா டப்பா கிட்ட வர்றாரு. சூப்பர் தரா இவர். This is okay. ஏன் நான் ஒரு கவர் கிடைக்குமோன்னு பார்த்தேன். ஒரு மஞ்சள் பையா இருந்தாலும் பரவாயில்லன்னு நினச்சேன், தூக்கிடலான்னு பார்த்தேன். பட் இவங்க பாக்ஸே கொடுக்குறாங்க. என்னென்ன சாப்பிட்றோமோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணுமா? கைஸ் டப்பா மேலேயே இருக்குது. டப்பாவை தூக்கி ஒளி வச்சா கண்டுபிடிச்சிருவாங்க. போகும்போது டப்பா இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. எப்படி கொண்டு போகிறது?
Hello.
Hey hi, yeah, I'm doing good.
How are you?
You made all this?
Yeah, yeah, me
ரொம்ப நல்லா இருக்கு. Great. Taste both. I I love this one. This my favourite.
your honey chicken.
And ஆமா, the honey chicken is my favourite. And today it's like it's so tasty, so good. And your good name sir?
My name Hussain.
Hussain.
Yeah, good name?
I'm Achu.
Achu. Yeah, from yeah, from Jharkhand.
You from Jharkhand fair.
Yeah, from you?
I'm from Isha, Chennai.
Chennai.
Yeah, you had your lunch sir?
Yeah, yeah, yeah. You start no problem.
Veg pizza, based on non-veg pizza.
Thank you.
No, you have not eating.
You'll be <laughs> eating. கேட்குறாங்க, நீ சாப்பிட மாட்டியா? அவங்களே எல்லாத்தையும் நடிச்சு நவுத்துறாங்க. இந்த எல்லா பிளேட்டும் எனக்கு தானேன்னு கேட்குறாங்க. அவர் நினச்சிருப்பாரு ரெண்டு பில் பண்ணிட்டு இவ தான் எல்லாத்தையும் சாப்பிடுவா போல. ஆனால் என்ன அப்படி நினைக்காதீங்க.
Come back.
ஆ Please.
You just five minutes come back.
அவங்க வந்து ஜென்ரலாகவே எல்லாத்தையும் போயிட்டு இந்த மாதிரி இன்ட்ராக்ட் பண்ணுறதுலாம் உண்டு. டோஸ்ட் மீட் டப்பா எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கோமே, டப்பாவில் எப்படா கொண்டு போகிறது? ஸோ ஃபஸ்ட்டு உங்களை எடுத்து டப்பாவில் தானே போட சொன்னோம். கரெக்டாக சொல்கிறீங்க கைஸ். பட் எனக்கு வந்து மனசாட்சி உறுத்தலாக இருக்குது இந்த மாதிரி.
அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
இதெல்லாம் உன் மூஞ்சிக்கு செட் ஆகலையே. இல்லை கைஸ், நான் டிஃபன் பாக்ஸில் போட்டுருவேன். அதெல்லாம் எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது கைஸ்.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகல், அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இதெல்லாம் நான் பண்ணதே இல்லை. யூஸ்வலாகவே எனக்கு இதெல்லாம் வராதுல்ல. அதனால இதுவும் செட் ஆகலை.
வளராதடா.
உண்மையாக ஒத்துக்கிறாங்க. பின்னால் இருக்கவங்க எல்லாரும் என்னையே பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல். அதனால தான் வந்து அச்சு குயட்டாக இருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணிப்போம். அது வரைக்கும் சாப்பிடுவோம். இது வந்து எனக்கு, இது வந்து கேமராமேன். எங்க நூடுல்ஸ் கரண்டியை காணோம். இருக்கு சுட்டுருச்சு கரண்டி சுடுதே. சாப்பிடக்கூடாதுன்னு எவனா சூனியம் வச்சிருக்காங்க.
பட் இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் அச்சு கிடையாது guys.
Six and a half hours later.
டுடு டுடு டுடு. வந்து என்ன நினச்சேன்னா, கொஞ்சம் இதில் போட்டு எடுத்துட்டு வந்து இதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம போய் பிளேட்டில் போட்டு எடுத்து வந்து சாப்பிடணுமா சாப்பிடலான்னு பார்த்தேன். அப்படியும் பண்ணலாம். ஆனால் இங்கே நின்று ஒருத்தர் ரொம்ப நேரமாக என்னைய பார்த்துட்டு ஃபோன் நோண்டிட்டு இருக்காரு கைஸ். அவர் வந்து ரொம்ப நேரமாக இங்கே தான் நின்றுட்டு இருக்காரு. ஏதாவது ஒரு சர்வீஸ் வேணுமா அப்படின்னு கேட்கறதுக்காக. இங்கே சர்வ் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ஒரு டேபிளுக்கு ஒருத்தவங்க நிற்பாங்க. அவங்க எங்கேயாவது நின்று நம்மளை பார்த்துட்டே இருப்பாங்க, நமக்கு ஏதாவது வேணுமான்னு டக்குன்னு ஓடி வந்து சர்வ் பண்ணுறதுக்காக. அதனால தான் இங்கே ஒரு பெரிய பிரச்சனை. நான் இப்போ வந்து நல்லா சாப்பாடுலாம் நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டுறேன். ஆனால் வேலையை இன்னும் ஆரம்பிக்கலையே வீட்டில். இப்போ பண்ணுறேன். கப்பு இல்லை டிஃபன் பாக்ஸ் முக்கியம். என்னடா டஃப்பாக இருக்கேடா இது. கைஸ் இப்போ நான் என்ன யோசிக்கிறேன்னா, நான் ஃபஸ்ட் வந்து இன்னொரு பிளேட்டில் போட்டு எடுத்துகிட்டு வரேன் கொஞ்சம் சாப்பாடுலாம். அதை வந்து நம்ம டிஃபன் பாக்ஸ் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ என்ன ஆச்சோ இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கொஞ்சம் பாருங்கள், அந்த சைடு தான் போய் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரதான் எல்லாரும் நிற்கிறாங்களே. ஸோ வாய்ப்பே கிடையாது.
பயப்படுறியா குமார்?
யாராவது ஒருத்தவங்க வந்துட்டே இருக்காங்க. ஒரு வாட்டி வேணால் நம்ம டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏதாவது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா. இப்படி ஒர்க் அவுட் ஆகலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏய் என் கால் கிட்ட தான் வந்து டிஃபன் பாக்ஸ் இருக்குது. பட் ஓப்பன் பண்ணும்போது ஒரு சவுண்டு டக்கு டக்குன்னு, அது வேறு பயமாக இருக்குது. முக்கால்வாசி ஓப்பன் பண்ணிட்டேன், இன்னும் ஒரு டென் பர்சன்டேஜ் தான் வரமாட்டானே. ஆ வந்துட்டான். பிளேட்டு கீழே வச்சுட்டா தெரியும்ல, பிளேட்டுக்கு கீழே அவர் பார்த்து பார்க்குறாரு. கைஸ் ரொம்ப சிம்பிளாகவே பண்ணலாம், இது அவ்வளோ சீனே கிடையாது. நான் பத்து இதுக்கு மேலே அச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என்னோட பொறுமையை நான் இழந்துட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் but I can do it. நம்ம ட்ரையே பண்ணாமல் தோற்று போகல. ட்ரை. இதுக்கு முன்னாடியாவது அங்கே எல்லாரும் உட்காந்தாங்க, இப்போ எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. அடுத்த ஸ்லாட் வர வரைக்கும் டைம். ரெஸ்டாரண்ட்லேயே நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், அப்புறம் அந்த பக்கம் யாரோ ரெண்டு மூணு பேர் அவ்வளோதான் இருக்கோமே. என்னடா பண்ணுறது? பேசாமல் ஒன்று பண்ணுவோம், இதை உட்காந்து சாப்பிட்டு அப்புறமா யோசிச்சுக்கலாம். இல்லை இல்லை பண்ண மாட்டேன், அந்த மாதிரி பண்ண மாட்டேன், குதிரை. இப்போ நான் போய் ஒரு பிளேட் எடுத்துட்டு வரேன், நம்ம வேலையாக இருக்கும். எத்தனை பேர் இருக்காங்க பாரு, எப்படி இவ்வளோ பேர் கிராஸ் பண்ணி போகிறது? சப்வே சர்ஃபர் லெவல் மாதிரி போய்கிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா? அவெல்லாம் அப்படியே போயிடணும் இவன் சொல்கிற மாதிரி. இப்போ யாருமே பார்க்கலன்னு நினைக்கும் பின்னாடி ரெண்டு பேரும் நடந்து ஸ்லோ மோஷனில் வராங்களே, சுற்றி சுற்றி வராங்கடா. ஐயோ பெரிய செஃப் வராரு. பெரிய செஃப் வரும்போது தூக்கி இப்படி வச்சுட்டு இதில் எடுத்து போடுற மாதிரி ஆக்டிங்கை போட்டாங்கன்னா அடைவான். எடுத்து வச்சுட்டேன். கைஸ் டிஃபன் பாக்ஸ் கீழே தான் கிடக்குது, இங்கே வருங்க. ஆமாம் கைஸ் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஐயோ பார்க்குறாரா என்னன்னு தெரியலையே, எப்படா இது மேலேயே நிற்குதுன்னு பார்க்குறாரு போல. I'm okay, thank you. எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்காங்களே கைஸ். நான் ஹெல்ப் பண்ணுவான்னு கேட்குறாங்க, வேணான்னு சொல்லிட்டேன். இப்போ அப்படியே ஸ்ட்ரைட்டாக டேபிள் ஓடிடும். கஷ்டமா கைஸ்? நானே ஒரு ஈஸியான பொழப்பு, அதை வச்சு பொழைச்சிக்கலாம் ஃப்யூச்சரில். எவ்வளோ டேர் பண்ணியிருக்கோம், ஆனால் இந்த மாதிரி ரிஸ்க் அதிகமாக இருக்குது. எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, அதுவும் வந்து அடுத்த ஸ்லாட்டுக்காக ரெடி பண்ணிட்டுருக்காங்க. இங்கே டேபிளே காலியாக கிடக்குது. நூடுல்ஸ் ரெடி பண்ணியாச்சு. அண்ணா ஒரு இன்னொரு நாலஞ்சு டப்பா எடுத்துவாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ராடக்ட் கொடுத்து கைஸ். இப்போ இதை வந்து அப்படியே லைட்டாக க்ளோஸ் பண்ணி கவுத்து போட்டுடலாம், இல்லைனா வந்து சவுண்ட் வந்து மாட்டிப்போம். அப்புறம் இது சூப்பராக இருக்கும், இதுவும் சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் எடுத்து டிஃபன் பாக்ஸில் போட்டுக்கலாம். அப்புறம் டெசர்ட் டெஃபினெட்லி டெசர்ட் வந்து இந்த ஷார்ட் கிளாஸோட, இந்த ஷார்ட் கிளாஸ் பார்க்கவே க்யூட்டாக இருக்குல்ல, தூக்கிட்டு போகணும்னு நினைப்பீங்க கண்டிப்பாக. டெஃபினெட்லி. இப்போ ரொம்ப கேஷுவலாக சாப்பிட்ற மாதிரியே வாங்கிட்டு, ஐயோ வராரே இவர் வேறு. ஸ்கூல் பிரின்சிபல் பார்த்துருக்கீங்களா எக்ஸாம் எழுதும் போது? Yeah Yeah.
Any pani puri, pizza, pasta?
No, I'm good, thank you. Exam எழுதும் போது இன்விஜிலேட்டர்ஸ் வரும்போது உள்ள ஒரு மாதிரி ஆகல, அந்த மாதிரி ஆகுது. வரும்போதெல்லாம் எவ்வளோ கேஷுவலாக மூஞ்சிச்சுன்னு வைக்கிறது. அப்பாடா எவனுமே இல்லை, போடுறா. சரி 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 இது இது அப்புறம் இது அப்புறம் இது அப்புறம் இது எல்லாமே. அவர் வந்து பார்ப்பாரு, என்ன அதுக்குள்ளே இவ்வளோ சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா, எப்படிடா இப்போதான்டா பார்த்துட்டு போனேன். வராங்களாடா? அப்போ நான் ஓகே. எனக்கு கோல் பாபிக்கு உண்மையாக பிடிக்கும், பேசி இல்லைனாலும் பிடிக்கும். அவங்க வந்து நான் தான் சொல்லியிருப்பேன், நான் வந்து பாசமாக சொல்லியிருப்பேன். Yeah, yeah, I want uh, roti, two pieces of roti, butter roti. How sweet guys. அவங்க வரும்போதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி பதறுது, அதை பார்த்துருவாங்கன்னு கையை கையை தூக்கி தூக்கி வைக்கிறேன். மற்ற டைம்னா ஆங்கிள் வைடா, இந்த பக்கம் வைடா, அந்த பக்கம் வைடான்னு சொன்னால் ட்ரைபாடு மாதிரி நிற்பான். இப்போ குதிச்சு குதிச்சு என்னை மாட்டி விட பார்க்குறியா? வைக்க மாட்டேன்டி. பார்சல் பண்ணிட்டீங்களா கேட்குறாரு. டெசர்ட்ஸ் தான் சாப்பிட போகிறோம். டெசர்ட்டில் வந்து அச்சுக்கு வந்து உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஓ, இது மட்டும் எனக்கு பிடிக்கல. ஒரு நாள் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். நான் அச்சுக்கு இதில் எது ரொம்ப பிடிக்கும்னு சொன்னால் ஆப்வியஸாக ஃப்ரூட்ஸ் பிடிக்கும். அண்ட் இது வந்து அச்சுவோட ஃபேவரட். கிளாஸும் பார்க்க க்யூட்டாக இருக்குல்ல, தூக்கிட்டு போயிடுவோமா? பாக்ஸில் போட்டுக்கலான்ற எல்லாமே கலந்துரும். இல்லை முடிஞ்சால் அதை அப்படியே கையில் எடுத்துகிட்டு போங்க. இந்த மாதிரி ஆகிட்டனே சும்மா சொல்லுவேன். ஆஹா. அண்ட் ரசமலாய் என்னடா இது இவ்வளோ இருக்கு கைஸ்? ரசமலாய் என்ன கைஸ் இவ்வளோன்னு இருக்கு?
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா.
குட்டி குட்டியாக போடுவாங்க. ஆக்சுவலாக அச்சுக்கு வந்து இது பெருசாக பிடிக்காது, அதனால மூஞ்சி ஒரு மாதிரி வச்சிருந்தேன். ஆனால் நல்லா இருக்கும், not bad. இது பிடிக்கும், இது பிடிக்கும். போடுங்க இதை போட்டு தட்டிடுவோம். உண்மையாக நல்லா இருக்குடா. அண்ணா இதை கொஞ்சம் இதை கலந்து எடுத்துருவாங்க, நல்லா இருக்கு. உண்மையாக நல்லா இருக்குடா, போய் சொல்ல. இது வந்து நம்ம இது எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கியமான வேலை மட்டும் பண்ணணும். என்னன்னா இது வந்து சேஃபாக வெளில எடுத்துட்டு போகணும். அதான் இருக்கிறதுலே வந்து டிஃபிகல்ட்டான டாஸ்க். கஷ்டப்பட்டு எப்படியோ உருண்டு பரண்டு எப்படியோ டப்பாலாம் போட்டுச்சு. பின்னாடியே உட்காந்துருக்காங்க நம்மளோட தோஸ்து இந்த டீம். இவங்களுக்கே தெரியல நாங்கள் எப்போ டிஃபன் பாக்ஸில் போட்டோம். பார்த்தீங்களா இல்லையா? நானும் தெளிவாக வேலை செய்யணும். இதே மாதிரியே வெளில எடுத்துட்டு போகிறேன். ஃபஸ்ட் எடுத்துகிட்டு போகிறேன், அப்புறமா யோசிச்சு போய் என்ன பண்ணலான்னு. பார்த்தீங்களா, இப்படி தான் சப்ஸ்கிரைப் பண்ணோம். மற்றவங்க ஃபோனை பிடிங்கி பிடிங்க அச்சு. Love you. Okay, I'll pay by card.
So you happy, satisfied, ma'am?
Yeah, all good, all good. And so I just have a request. Another phone on my, on my car, I'll go get it and then I just want to take a picture on that place. Is it okay? Okay? Oh sweet. A B N A C H U. Guys, நீங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Yeah, subscribe. Hey. Yeah guys, நீங்களும் இதே மாதிரி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நாளைக்கு ஐயோ, டிஃபன் பாக்ஸ் வெளில எடுத்துட்டு போகல, எடுத்துட்டு போயிட்டு சொல்கிறேன். பழக்க தோசையில் அப்படியே முடிக்கலாம்னு பார்த்தேன். நாலு கேமரா இருக்கு, அப்படியே சீக்கிரமாக ஓடிடும். ஐயோ, சப்பாத்தி வாங்கிட்டு சப்பாத்தி ஒரு பீஸ் கூட சாப்பிடவே இல்லையே. சாரி சப்பாத்தி. வாங்க போகலாம். பை. பார்க்குறேன் உள்ள இந்த ஹலோ.
ஐயோ எல்லாம் மிக்சிங் ஆயிடுச்சே. இங்க பாருங்க, இதுக்கு பேர் தான் மிக்ஸ் சிக்கன் நூடுல் ஃபைன். ஆ ஒன்றும் இல்லை, அங்கேயே ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அப்புறம் பிரச்சனை இல்லை. Mix chicken noodle fry.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பா.
Video like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி சூப்பரான டேர்லாம் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வாங்க போகலாம். அதே நான் ஒண்ணுமே பண்ணல. ஓ இவங்க வேணாம், வாங்க வாங்க. ஏ கைஸ், என்னால நம்பவே முடியல. ஒரு அன்லிமிட்டெட் பஃபேக்குள்ள பூந்து அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு தெரியாம நாங்கள் வந்து இது எல்லாத்தையும் எடுத்து போட்டு வெளில வந்துருக்கோமா. அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலாக எனக்கு ஃபர்ஸ்ட் ஷாக் எங்கன்னா, கவர் எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்றது தான் கிரியேட்டிவ் டீம் சொன்னாங்க. நீங்கள் இங்கேருந்தே கவர்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஈஸியாக நீங்கள் போட்டு எடுத்துட்டு வந்துருவீங்க. பெரிய ஹேண்ட் பேக் எடுத்துட்டு போனீங்கன்னா அதில் போட்டு எடுத்துட்டு வந்துருவீங்க. இதெல்லாம் எல்லாரும் பண்ணிக்கலாம். குட்டியாக இருக்க மாதிரி ஒரு ஹேண்ட் பேக் தான் யூஸ் பண்ணோம். கையில் கவர்ஸ் எடுத்துகிட்டு போகக்கூடாது, இதெல்லாம் அவங்க சொன்னது. சரி ஓகே, நானும் அக்செப்ட் பண்ணிட்டேன். வேற அப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் எனக்கும் தோணுச்சு. நான் வந்து யார்ட்டையாவது ஒரு கவர் கிடைக்குமா ஏதாவது கேட்டுட்டு இருக்கேன், எதுக்காக அப்படி கேட்டாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் தேவை அப்படின்னு சொன்னேன். ஏதோ சின்னதாக ஒரு பாக்ஸ் மாதிரியோ இல்லை கவர் மாதிரியோ எது சும்மா ஒரு நார்மல் கவர் தானே பரவாயில்ல அப்படி இப்படி சொல்லிருக்கா. அவங்க வந்து பாக்ஸே கொண்டு வந்து கொடுப்பாங்களா? அங்கெல்லாம் நல்லா ஸ்டன் ஆயிட்டேன். நம்ம கமல் சார் சொல்ற மாதிரி எதிர்பாராததை எதிர்பாருங்கள், சீசன் எயிட் வேற வரப்போகுது. அதே மாதிரியே நடந்துச்சு கைஸ். என்னாலே சீரியஸாக நம்பவே முடியல. நீங்கள் வந்து இது செட்டிங் தான் வச்சு வழி கேட்பீங்க. சத்தியமாக இது செட்டிங் எல்லாம் கிடையவே கிடையாது. உள்ள வந்து எனக்கு அவ்வளோ பயமாக இருந்தது. நாங்கள் வந்து ரொம்ப நேரமாக எங்கள் கூட எங்களுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாரும் சாப்பிட்டு போயிட்டாங்க. நாங்கள் மட்டும் அங்கேயே உட்காந்து அவ்வளோ நேரமாக எடுத்து சாப்பிட்றோம் சாப்பிட்றோம். ஏன்னா யாருமே நவுல மாட்டாங்க, டேரும் பண்ண முடியல. கிரியேட்டிவ் டீம் என்ன சொன்னாங்கன்னா, என்னெல்லாம் சாப்பிட்றீங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏதோ கவரில் இதில் போட்டு எதில் வரும்போது எடுத்துகிட்டு வந்துடணும். பட் அந்த அளவுக்கு என்னால் பண்ண முடியல கைஸ். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது எடுத்துகிட்டு வந்ததே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா அங்கே நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க, டேபிள் ஒருத்தவங்க நின்று பார்த்துட்டே இருக்காங்க, நம்மளை மானிட்டர் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியல. அவங்க எல்லாரையும் தாண்டி இது வந்து கீழே எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா எல்லாம் அவங்களுக்காக தான் கைஸ். இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து அது அதுக்கு மேலே ஒரு ஃபன் என்னன்னா, நம்ம கூட வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்க ரொம்ப ஸ்வீட்டு. உண்மையாகவே நான் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணல. அவங்க வந்து எனக்காக மற்றவங்களோட ஃபோனெல்லாம் காமிச்சு காமிச்சு அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க்யூட்டாக வந்து ஒன்று பண்ணிட்டு இருந்தார். லவ் you you வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் உங்களுக்கும் சரி. ஆக்சுவலாக என்ன மேட்டர்னா அது அவங்களுக்கே தெரில. நான் எப்போ இதெல்லாம் எடுத்து வச்சேன் அப்படின்றது வந்து என் கூடயே என் என்னை பார்த்துட்டே தான் இருக்காங்க. ஆனால் அவங்களே வந்து அதை நோட் பண்ணல. அந்த மாதிரி ஆச்சு வந்து ஒரு வேலை பண்ணணும்னா நீட்டாக கிளியராக பண்ணுவேன். அவரே வந்து ஒரு செகண்ட் ஷாக்கு, என்ன எடுத்து வச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பாடா எப்படியோ ஒரு வழியை அங்கேருந்து எடுத்து இந்த இப்படி போட்டு இப்படி வச்சா அவ்வளோ இறங்கி வந்துடலான்னு பார்த்தா லிஃப்ட்டுக்குள்ளே வந்து அங்கே ஒன்று நடந்து பாருங்க. நான் ஸ்டன் ஆகிட்டேன், பயந்துட்டேன். முன்னாடி உள்ளே போகும்போதே செக் பண்ணி பார்த்தா லிஃப்ட்டில் வந்து எங்கேயுமே கேமராலாம் இல்லை. அதனால் நாங்கள் போகும்போது அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஆனால் இறங்கும் போது உங்க கிட்டலாம் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போகலான்னு பார்க்க லிஃப்ட்டு மூடி மறுபடியும் போய் செகண்ட் ஃப்ளோர்லேயே நிற்குது. நான்லாம் ஸ்டன் ஆகிட்டேன். மோனே முடிஞ்சது, ஏதோ கேமராவில் பார்த்துட்டாங்களா எவன் அனுப்புறானு தெரியலன்னு சொல்லிட்டு பயந்து போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா தேவதை கண்ணு முன்னாடி தேவதை நம்மள எதுவும் செய்யுமா? அவனும் செய்யாது. நம்ம சப்ஸ்கிரைபர் தானே. அவன் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக நம்ம கூட ஏறி அப்படியே கீழே இறங்கி வந்து அந்த அவங்க கூட பேசிட்டு அப்படியே வெளில வந்தோம். ஒரு டேரை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா வைஸ்? என்னாலே நம்ப முடியல. இதை வந்து காசு கொடுத்து வாங்கின மாதிரி அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்துருக்கு. Chicken noodles, tandoori chicken, honey chicken எல்லாமே போட்டால் கலந்து நூடுல்ஸ். இது வந்து செம்மையாக இருக்கும். சாப்பிட்டா சும்மா அள்ளும். இது யாருக்காக செத்துறதுன்னு கேட்டிங்கன்னா கேமராமேனுக்காக தான். ஏன்னா அவன் வந்து பாவம் சாப்பிடவே இல்லை.
So you have not eaten.
Eating. அவன் வந்து டெசர்ட்ஸ்லாம் ஃபுல்லாக அடிச்சு நவுத்துனான். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டான். அதுக்கப்புறம் ஸ்டார்டர்ஸ்லாம் சாப்பிட்டான். நான் வந்து மெயின் கோர்ஸ் அவனால சாப்பிட முடியல. மெயின் கோர்ஸ் வந்து லைட் லைட்டாக சாப்பிட்டான். அதனால தான் அவனுக்கு பிடிச்ச நூடுல் அண்ட் அவன் கேட்டது தான் அந்த தந்தூரி சிக்கனை. நான் அவனுக்காக தான் எக்ஸ்ட்ராவாக அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வைங்களான்னு சொன்னேன். தனியாக சாப்பிடக்கூடாது, ஷேர் பண்ணிக்கலாம். கைஸ், உங்க எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், அச்சோ தண்ணியிலே நீங்கள் வந்து ஈஸியாக அப்படியே ஓப்பன் பண்ணுற மாதிரி பாக்ஸ்லாம் வச்சு ரியாக்ஷன்லாம் கொடுத்து காமிச்சிங்களே, அப்போ அந்த கடைக்காரங்கிட்ட சொல்லிட்டு தான் ஆல்ரெடி வந்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். ஆக்சுவலாக அப்படி எதுவுமே பண்ணல. நாங்கள் என்ன பண்ணோம்னா, பில்லிங்க்கு முன்னாடி நான் வந்து அந்த அண்ணா கிட்ட வந்து எனக்கு ஒரு சின்ன ஃபோட்டோ மட்டும் எடுக்கணும், ப்ளீஸ் அலோவ் பண்ணுவீங்களான்னு கேட்டிருப்பேன். அது நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பெர்மிஷன் எதுக்காக கேட்டோம்னா இதுக்காக தான் கேட்டோம். நாங்கள் இது ஆல்ரெடி இந்த பாக்ஸ் கேட்டதே அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் கெஞ்சி கேட்டதுக்கப்புறம் ஓகே பிரியாணி மட்டும் எடுத்துட்டு வந்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் அவங்க கிட்ட இன்னொரு பாக்ஸ் கிடைக்குமான்னு கேட்டேன். நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி ஒரு பாக்ஸ் கொடுத்து நடி சொன்னாங்க. ஆமாம் கிடையாது, அதை நான் இப்போ தான் கீழே கொண்டு போய் காரில் வச்சுட்டு வந்துட்டேன், ப்ளீஸ் கொஞ்சம் கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். ஆ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு மாதிரி டவுட்டாக வந்து ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து எனக்கு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் நான் தமிழ்லேயே ரெடி பண்ணேன். ஸோ இது வந்து எங்கேயுமே செட்டிங் எல்லாம் கிடையாது. ஸோ வந்து சீரியஸாகவே உண்மையாகவே நீங்கள் சொல்கிற டேரை உங்களுக்காக அப்படியே தான் போய் பண்ணுறேன்.